அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Dr.R.R.Pranesh பேசுகிறேங்க. அதாவது இன்றைக்கி ஒரு சின்ன பதிவுங்க. அதாவது எல்லோரும் ஆர்வமாக கேட்பாங்க, எங்களோட சைக்காட்ரி ஃபீல்டில் ஒரு டேர்ம் Lilliputian hallucination ஒன்று இருக்குது. அதாவது Lilliputian hallucination, லில்லிபுட்ஸ் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். லில்லிபுட்ஸ்னால் சின்ன சின்ன உருவங்கள், சின்ன சின்ன குள்ளர்களை வந்து லில்லிபுட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி lilliput ஹாலுசினேஷன்னா என்னென்னா, Lilliputian ஹாலுசினேஷனுங்கிறது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ஆல்கஹால் அதிகமாக அடிக்கிறவங்களுக்கு, ஆல்கஹால் அதிகமாக அடிச்சுட்டு சடனாக நிறுத்தும் போது அந்த 2-3 நாள் வந்து நினைவே மாறும், டெலீரியம்னு சொல்லுவோம். அது மாதிரி டெலீரியம் ட்ரெமன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு அந்த மூளை வந்து தண்ணி இல்லாமல் இருக்கும்போது தண்ணி இல்லாததை வந்து அது உணர்றது வந்து மூளை டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணும். அப்போ வந்து ஹாலுசினேஷன்ஸ் எல்லாம் நிறையா வரும். ஹாலுசினேஷன்னா இல்லாத ஒரு உருவம் இருக்கிற மாதிரியும் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, அந்த உருவங்கள் வந்து சின்ன சின்னதாக தெரியும். தூரத்துலேருந்து நடக்கிற மாதிரி, தூரத்துலேருந்து சின்ன சின்னதாக ஓடுற மாதிரி ஒரு சின்ன சின்ன உருவங்கள், அது ஆண் உருவமோ இல்லை பெண் உருவமோ ஏதோ ஒரு சின்ன சின்ன மனிதர்களாக ஓடுற மாதிரி தெரியும். அதுக்கு பேர் தான் Lilliputian hallucination. அது ஆல்கஹாலில் மட்டும் கிடையாதுங்க. சம்டைம் இந்த கொக்கைன் இன்டாக்சிகேஷன் இல்லைனா கொக்கைன் டிபெண்டன்ஸில் இந்த கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் நிறையா சாப்பிட்றவங்களுக்கும் கூட இது மாதிரி Lilliputian hallucination ரொம்ப காமனாக இருக்கும். இந்த Lilliputian hallucination இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போதைப் பொருட்கள்னால மூளையை பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த மாதிரி சமயத்தில் சைக்காட்ரிஸ்ட்டை நீங்கள் அணுகி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.